ஓசூரில் தனியார் நிறுவனங்கள் இணைந்து நடத்திய முன்னாள் மாணவர்கள் சிறப்பு தையல் மற்றும் அழகு கலைத்திறன் பயிற்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் தனியார் நிறுவனம் இணைந்து பெண்களுக்காக இலவச தையல் மற்றும் அழகு கலைத்திறன் பயிற்சியை கடந்த 3 ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட டாக்டர் பீமராஜ் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்கள், சலுகைகள் பற்றி விளக்க உரையாற்றினார். அழகு பயிற்சி மற்றும் தையல் பயிற்சியில் அழகு கலைத்திறன் அடங்கிய பெண்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியின் போது பன்னி ஜெபராஜ், ஜெனரல் மேனேஜர் ராபிட், HRCSR Bharat, மகிமை கதிரவன், அருள்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இலவச தையல் மற்றும் அழகு கலைத்திறன் பற்றி எடுத்துரைத்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கர்நாடகா உள்ளிட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த அழகு கலைத்திறன் மற்றும் தையல் பயிற்சியில் ஈடுபட்ட பெண்கள் உள்ளிட்ட ஆர்வமுள்ளவர்கள் பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
என் பேர் கீர்த்தி. இங்க வந்து ஷஃப்லர் இந்தியா அப்புறம் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கான ஒரு கிளாஸஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தி. அங்க வந்து இந்த 3 இயர்ஸ் பேக் தான் இங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓசூர்ல வந்து ஒரு 3 இயர்ஸ் பேக் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3600 மெம்பர்ஸ், 600 மெம்பர்ஸ் வந்து இங்க பயன்பட்டு இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தி. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ வந்து இங்க வந்து அலுமினி மீட் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இப்போ லாஸ்ட் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல சேர்த்து அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த மாதிரி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிருக்காங்க, கடை வச்சிருக்காங்களா இல்லையா, டைலரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தைச்சிட்டு இருக்காங்களா, வெளியே வேலைக்கு போயிட்டு இருக்காங்களா, எல்லாமே ஒரு கேதரிங் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இன்னைக்கு நானும் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியாவுக்கும் அப்புறம் ஷஃப்லருக்கும் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இங்க சொல்லி கொடுத்துருக்க ஸ்டாஃப்ஸுமே அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அத்தனையுமே நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நாம கேட்கிற டவுட்ஸ் என்னவா இருந்தாலும் சரி, அவங்க எதுவுமே ஹெசிடேட் பண்ணிக்கிறது இல்லை. எல்லாமே நம்மளுக்கு அவங்க தெரியலன்னா கூட அவங்க தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும்னு தான் பாக்குறாங்களே தவிர, இல்ல நான் உங்களுக்கு சொல்லி தரலன்னு சொல்லி அவாய்ட் பண்ண என்னைக்குமே அவங்க நினைச்சது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா எல்லாரு கூடவும் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்காக நான் என்னோட ஸ்டாஃப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புறேன். ரொம்ப ரொம்ப thank you sir. நான் இங்க வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சேன். நான் வந்து எனக்கு வந்து முன்னாடில இருந்து 12th இருந்து எனக்கு வந்து இந்த ஆசை இருந்தது பியூட்டிஷியன் பண்ணணும்னு. பட் வீட்ல அலோவ் பண்ண கிடையாது. எங்களுது வந்து வெஜிடேரியன் ஃபேமிலின்றதுனால ரொம்ப வெளியெல்லாம் எதுவுமே நான் போனதே கிடையாது, வெளியே போனதே கிடையாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் சார். அதனால அவங்க வந்து எனக்கு போ, நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு இங்க ஒரு ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் இங்க வந்தேன். அவங்க சொல்லி வந்து நான் இங்க ஜாயின் பண்ணதுல நிறைய இடத்துக்கு, வெளியே இடத்துக்கு போறேன். இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து கோயம்புத்தூர் போயிருக்கேன், கேரளா போயிருக்கேன். மேக்கப்காக தான் நான் அங்க போயிருக்கேன். நான் இதை வந்து நான் இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இப்போ ஒரு ஷாப் ஓபன் பண்றதுக்காக ஒரு இடத்துல அட்வான்ஸ் பே பண்ணிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா அப்புறம் ஷெஃப்லர் மட்டும்தான். நான் அவங்களுக்கு ரொம்ப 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 thanks பண்ண விரும்புறேன். அதே மாதிரி என்னோட ஷாப்பை வந்து இப்போ வந்து ஒண்ணு ஆரம்பிக்கிறதுக்காக இப்போ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் ஃப்ரான்ச்சைசிஸ் மாதிரி ஆரம்பிக்கணுன்றது என்னோட எய்ம் இருக்கு, என்னோட ஆம்பிஷன் இருக்கு. அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா அப்புறம் ஷெஃப்லர் இந்தியா. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டு. ஹேண்ட் இன் இந்தியா வந்து நம்மளுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்றாங்க, பியூட்டிஷியன் கோர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க, டைலரிங் கோர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. இங்க இருந்து கத்துக்கிட்டு போனவங்க வெளியே வந்து ஆண்டர்பிரனரா இருக்காங்க, வெளியே வந்து ஷாப்ஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சார், பெண்களுக்கானது மட்டும்தான். பெண்கள் இப்போ வீட்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து எந்த வேலை இல்லாம ஒரு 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 ஏதாவது ஒண்ணு வாங்கணும், ஒரு பேசிக் நீட், ஒரு பெண்ணுக்கு ஒரு பேசிக் நீட் வாங்கணும்னா கூட மத்தவங்க கிட்ட கையேந்தி தான் நிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கு. அந்த ஒரு நிலைமையை மாத்துறதுக்காக தான் இந்த ஹேண்ட் இன் இந்தியா வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சிருக்காங்க. நான் அது அந்த அந்த வகையில பயன்படுத்திட்டு இங்க வந்து படிச்சு முன்னாடி போயிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ரீயூனியன் ஆயிருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய இப்போ நான் என்ன எடுத்தா நானும் ஒரு மாசம் நான் வந்து பியூட்டிஷியன், ஒரு மாசம் இருக்கும், ஒரு மாசம் இருக்காது. ஆனா நான் இருக்கிறப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிருக்கிற அந்த நான் சர்வீஸ் பண்ண என்கிட்ட சர்வீஸ் வாங்கியிருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து அவங்க ரெஃபர் பண்ணி எனக்கு வராங்க. அந்த அளவுக்கு எனக்கு சர்வீஸ் வந்து ப்ராப்பரா இவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you.